பெற்றோர்களை அழைத்திருந்தார்கள் தானே நிர்வாகத்தினால் வந்து, அன்னை நிர்வாகத்தினால் பெற்றோர்களை அழைக்கின்ற போது எதற்காக அன்னையோடு அஹ், உடனான அந்த சந்திப்பிற்கு பெற்றோர்கள் செல்வதற்கு எதற்காக மறி மறுத்திருந்தார்கள்? அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா? அவர்களால் அழைக்கப்பட்டதா? அல்லது அஹ், எதற்காக பெற்றோர்கள் அந்த ம், அந்த சந்திப்பை அஹ், சந்திப்பை ஏற்படுத்துவதற்கு அல்லது சந்திப்பை எதிர்கொள்வதற்கு மறுத்திருந்தார்கள்?
இதில் இரண்டு விடயங்களை நான் சொல்லுகின்றேன் ஜெயமிலா.
ம்.
ஒரு சம்பந்தப்பட்ட பெற்றோர் என்கின்ற விதத்திலே எனக்கு கடந்த வருடம் நவம்பர் மாதம் அன்னை தலைமை நிர்வாகத்திலிருந்து ஒரு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருந்தது.
ம்.
என்னோடு பேச விரும்புவதாகவும் அதனால் தற்போது நிலைமை தொடர்பாக என்னிடம் சில விளக்கங்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது.
ம்.
நான் சில குற்றங்களை செய்திருப்பதாக தான் அந்த மின்னஞ்சலில் இருக்கிறது.
ம். ம்.
அந்த அந்த குற்றங்களுக்கான விளக்கம் என்னிடமிருந்து தேவைப்படுகிறது என்று ஒரு பே ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரும்படி அழைத்திருந்தார். ஆனால் அப்பொழுது மாவீரர் நாள் கிட்டியிருந்தது.
ம். ம்.
இப்போ நான் நினைக்கிறேன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் அவர்கள் எனக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள்.
ம்.
ஆனால் உங்களுக்கு தெரியும், அந்த மாவீரர் நாள் இங்கே நாங்கள் அதை நினைவேந்தல் செய்கின்ற பொழுது சமூகமாக ஒன்றிணைந்து பல வேலைகளை பகிர்ந்து செய்வோம்.
ம்.
அதோடு எங்களுக்கு ஊடகம் சார்ந்த வேலைகள் நிறைய இருந்தன. அதனால் அந்த மாவீரர் நாள் ஏற்பாடுகளிலே நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய நேரத்தையும் சிந்தனையும் விட வேண்டிய தேவை இருப்பதால் இப்பொழுது நீங்கள் கேட்ட அந்த நாளிலே என்னால் வந்து சந்திக்க முடியாது. ஆனாலும் இந்த இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நிறைவுற்றதும் நீங்கள் ஒரு வார இறுதி நாளாக பார்த்து எனக்கு இன்னொரு தேதியை தாருங்கள், நான் வந்து உங்களோடு பேசுகின்றேன் என்று நான் எழுத்து மூலமான பதிலையும் அனுப்பியிருந்தேன். அதற்கு ஐந்து மாதங்களாக இந்த பதிலும் என்னை நிர்வாகம் திரும்ப போடவில்லை.
ம். ம்.
அதற்கு பிறகு எனக்கு வந்த கடிதத்திலே வந்து தாங்கள் பேசும் பேச வரும்படி என்னை கூப்பிட்டதாகவும் நான் அதற்கு வர முடியாது என்று மறுத்து நான் வேறு ஏதோ காரணம் சொல்லி தட்டி கழித்து விட்டேன் என்றும் அதனால் என்னுடைய பிள்ளையினுடைய அங்கத்துவத்தை தாங்கள் நீக்கி விடுவதாகவும் ஒரு கடிதம் வந்திருந்தது. அதிலே மூன்று குற்றச்சாட்டுக்கள் என் மீது போட்டு இந்த குற்றச்சாட்டுக்களை நான் ஏற்றுக்கொள்ளுகின்ற பட்சத்திலே அதில் மிக முக்கியமாக இந்த நிர்வாகம் சார்ந்த விடயங்களை நான் பொது வழியிலே பேசக்கூடாது.
ம். ம்ஹ்ம். ம்.
நிர்வாகத்தில் எனக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, அதாவது நிர்வாகம் சர்வாதிகார போக்கில் நடந்து கொள்கிறது என்பதை கூட நான் வெளியிலே பேசக்கூடாது. அதே போல் நான் நிர்வாகங்களுடைய ஆவணங்களை திருடிவிட்டேன் என்பது போல ஒரு குற்றச்சாட்டும், நான் திருடினால் உங்களுக்கு காவல்துறையிலும் முறைப்பாடு செய்வதற்கான சகல உரிமையும் இருக்கிறது.
ம்.
நான் நிர்வாகத்தினுடைய ஆவணங்களை திருடுவதற்கு இரண்டே வழிகள் தான் இருக்கின்றன.
ம்.
ஒன்று, நான் வளாகத்துக்குள் சென்று அவர்களுடைய அலுவலக அறையை உடைத்து திருடி இருக்க வேண்டும், அல்லது இணைய வலை மூலமாக இணைய ஊடறுப்பு செய்து ஹேக்கிங் செய்து நான் அந்த ஆவணங்களை திருடி இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
இந்த இரண்டுக்குமே நீங்கள் ஆவணங்கள் உங்களிடம் நிச்சயமாக இருந்தால் நீங்கள் காவல்துறைக்கு செல்லலாம். இவை இவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு நடந்து ஒரு குற்றச்சாட்டு நடந்ததாக இவர்கள் சொல்லுகின்ற தேதி என்பது இப்பொழுது ஒரு வருடத்துக்கு முன் நடந்த விடயம்.
ம்.
ஒரு வருடமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் காவல்துறைக்கு செல்லாமல்? இங்கே அதற்கான விடயங்கள் எல்லாமே இருக்கின்றன.
ம்.
ஆக இந்த என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிற பட்சத்திலே அவர்களோடு ஒரு சந்திப்புக்கு என்னை ஏற்பாடு செய்யும்படி கேட்டிருந்தார்கள்.
ஆ.
நான் தான் குற்றச்சாட்டில் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்ஹும்.
பிறகு நான் அவரோடு போய் சந்திப்பு நிகழ்த்த வேண்டும், அதனால் நான் போகவில்லை.
ம். ம்.
அதற்கான பதிலையும் அவர்களுக்கு கொடுத்தாயிற்று. ஆனால் இந்த பிள்ளையை அங்கத்துவம் நீக்கம் செய்கின்ற முடிவை டிசம்பர் மன்னிக்க வேண்டும், பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் நாள் அவர்கள் முடிவை எடுத்து விட்டார்கள்.
ம். ம்.
முடிவை எடுத்துவிட்டு அதற்கு பின்னான காலப்பகுதியிலே எனக்கு கடிதம் மூலம் அறிவிக்கின்றார்கள், உங்களுடைய பிள்ளையை நாங்கள் உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதற்கான முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த முடிவிலே மாற்றம் ஏதாவது வேண்டுமானால் அல்லது உங்களுடைய விளக்கத்தை நீங்கள் உங்களுடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு விளக்கத்தை என்று சொன்னீர்களானால் இந்த முடிவை மாற்றுவதை பற்றி நாங்கள் சிந்திக்க முடியும் என்பதை போல ஒரு கடிதம் வந்தது. ஒரு குற்றத்திற்கான தண்டனையை நீங்கள் தீர்ப்பாக முதலே எழுதிவிட்டீர்கள்.
ம்.
தீர்ப்பை எழுதிவிட்டு போட்டு அந்த குற்றத்திற்கான விளக்கத்தை கேட்பது எந்த நடைமுறையில் இருக்கிறது?
<laughs> ம்.
நான் திகதியும் திகதி வாரியாக சொல்லுகின்றேன். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் நாள் அன்னை பூபதி தலைமை நிர்வாகத்தில் நடந்த கூட்டத்திலே இந்த முடிவு எடுக்கப்பட்டுட்டது, என்னுடைய பிள்ளையை அங்கத்துவ நீக்கம் செய்வதற்காக.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஒன்றரை வாரத்திற்கு பின்னதாக எனக்கு இந்த அறிவித்தல் வருகிறது. ஆக நீங்கள் முடிவை எடுத்து விட்டீர்கள்.
ம். ம்.
நான் அதுக்கு பிறகு போய் என்ன விளக்கம் சொன்னாலும் உங்களுடைய முடிவிலே மாற்றம் பெறப்போவதில்லை. நீங்கள் முடிவை எடுத்து விட்டீர்கள்.
ம்.
முடிவை எடுத்து விட்டு எனக்கு அறிவிக்கின்றீர்கள். அதுக்கு பிறகு நானே உங்களோட வந்து என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டும்.
ம். இப்ப இதுல நீங்க சொல்றத பார்க்கிற போது வந்து எது எல்லா விடயங்களுமே வந்து எழுத்து வடிவில் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை அனுப்பியது போலதான் உணர முடிகின்றது நீங்க சொல்றதுல இருந்து.
என்னிடம் ஆவணங்கள் இருக்கின்றன. அதை நான் தேவையான நேரத்திலே தேவைப்பட்டால் சமூகத்தின் முன் வைப்பதற்கு தயாராக நான் அந்த ஆவணங்களை நான் காகிதத்திலே அச்சடித்து பிரிண்ட் எடுத்து என்னுடைய வாகனத்துக்குள் இப்போ இருக்கிறது ஒரு கோவையாக.
ம்.
தேவைப்பட்ட இடத்திலே அதை நான் யாருக்கும் காட்டுவதற்கு எந்த தயக்கமும் இல்லை.
ம். இதே போது உங்களுக்கு வந்த கடிதம் போன்று தான், அறிவித்தல் போன்று தான் அந்த இருபத்தி மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியான தகவல் தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.
ம் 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 அதே மாதிரி இன்னொரு விடயம், நான் இதில் இரண்டு விடயங்களை குறிப்பிட்டேன். நான் சொன்னது ஒரு விடயம், அதுக்கு பின்னதாக நடந்த விடயம்.
ம். ம்.
இந்த இருபத்தி மூன்று பிள்ளைகளுடைய அங்கத்துவம் திரும்ப வழங்கப்பட்டால் தான் வகுப்புகளிலே பிள்ளைகள் கலந்து கொள்வார்கள், அதேபோல் ஆசிரியர்களும் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என்கின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது
ம். ம்.
மூன்று வேறு மூன்று பெற்றோர்கள் அவர்கள் தாங்களாக முன் வந்து இதில் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கருதினார்களோ என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அவர்கள் ஒரு ஒரு நிர்வாகத்துக்கும் பெற்றோர்களுக்கும் இடையிலான ஒரு ஒரு எப்படி சொல்வது ஒரு ஒரு இடை செயற்பாட்டாளர்களாக முன் வந்தார்கள்.
ம்.
அதிலே வந்து அவர்கள் அன்னை தலைமை நிர்வாகத்தோடும் ரொம்மன் வளாக நிர்வாகத்தோடும் அவர்கள் பேசியதன் பிரகாரம், அதேபோல் ஆசிரியர்கள் கேட்டுக்கொண்டதன் பிரகாரமும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நிர்வாகத்தினர், அதாவது ரொம்மன் வளாக நிர்வாகமும் தலைமை நிர்வாகமும் சேர்ந்து ஒரு பொது சந்திப்பு பொது சந்திப்பு ஒன்றுக்கான ஏற்பாடை செய்யும்படி ஒரு விடயம் முன்னெடுக்கப்பட்டது.
நிர்வாகத்தினர். ம். ம்.
இதிலே இதற்கான முக்கியத்துவம் அங்கே இந்த பொது சந்திப்புக்கான தேவை அங்கிருந்து வருகிறது என்று சொல்லி சொன்னால், இந்த பிள்ளைகளுடைய விடய சார்ந்து ஆசிரியர்களுக்கு நிர்வாகங்கள் தவறான தகவல்களை வழங்கியிருந்தன.
ம். ம்.
முன்னுக்கு பின்னான தகவல் எங்களுக்கு சொல்லப்பட்ட விடயம், பெற்றோர்கள் நிர்வாக செயற்பாடுகளை விமர்சிப்பதால் பிள்ளையினுடைய அங்கத்துவம் பறிக்கப்பட்டது என்பதுதான் இங்கே நடைபெறக்கூடிய விடயம். ஆனால் ஆசிரியர்கள் சொல்லப்பட்டது, வளாகத்துக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்தாத பிள்ளைகளைத்தான் தாங்கள் உறுப்புரிமை நீக்கம் செய்தென்று சொல்லியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் நேரடியாக நிரூபித்தோம். ஆசிரியர்களோடு பேசி, அதே நேரம் வளாக பொறுப்பாளரோடு பேசி, இரண்டு பகுதியினரும் முரண்பாடான ப பதில்களை சொல்லி இரண்டு பேரையுமே நாங்கள் நேரடியாக வைத்து சில விடயங்களை அந்த இடத்திலே நிரூபித்திருந்தோம் சில வாரங்களுக்கு முன். அதனைத் தொடர்ந்துதான் ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை வந்தது. நிர்வாகம் எங்களுக்கு சொல்லுவதும் நீங்கள் பெற்றோர் சொல்லுவதும் வேறு வேறாக இருக்கின்றன. ஆனால் எங்களுக்கு சரியான விடயங்கள் தெரிய வருவதில்லை. அதனால் மன்னிக்க வேண்டும், அதனால் எல்லோரும் இருந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால்தான் இதிலே என்ன நடக்கிறது என்பது தெளிவாகும் என்று ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. அதனால் இதை நாங்கள் முன்னிறுத்தி இந்த இடையிலே வந்த மூன்று பெற்றோர்கள் மூலமாக இதை நிர்வாகங்களுக்கு சொன்ன பொழுது இரண்டு நிர்வாகங்களுமே ஒத்துக்கொண்டன என்பதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியும் எங்களுக்கு இருக்கக்கூடிய புரிதலும். இந்த ஒரு பொது சந்திப்புக்கு அன்னை தலைமை நிர்வாகம், ரொம்மன் வளாக நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் எல்லோருமே இருந்து வெளிப்படையாக என்னிலே குற்றச்சாட்டு இருந்தால் அந்த கூட்டத்தில் என் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை வெளிப்படுத்தக்கூடிய அதிகாரம் நிர்வாகத்துக்கு இருக்க வேண்டும். அதேபோல் என் தொடர்பாக என்னுடைய குற்றச்சாட்டு தொடர்பாக நிர்வாகங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆவணங்களையும் பொது வழியிலே பகிரங்கப்படுத்தக்கூடிய விதமாக நிர்வாகங்களும் இருக்க வேண்டும். அப்ப அதற்கு எங்களுடைய ஒப்புதலை கேட்டு நிர்வாகங்கள் ஒரு ஒப்புதல் படிவத்தை தர செய்து தர சொல்லி கேட்டார்கள் இரண்டு நிர்வாகங்களும். அந்த பொதுக்கூட்டத்திலே எங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை பொது வழியிலே பேசுவதற்கும் ஆவணங்களை பொது வழியிலே வெளியிடுவதற்குமான ஒப்புதலை எங்களிடமிருந்து நிர்வாகங்கள் கேட்டிருந்தன. அதனால் நாங்கள் உடனடியாகவே அந்த இடத்திலிருந்து சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் அத்தனை பேரும் இருந்து நாங்கள் ஒரு ஒப்புதல் ஆவணத்தை தயார் செய்து அதில் சம்பந்தப்பட்ட அத்தனை பெற்றோர்களும் நாங்கள் எங்களுடைய கையெழுத்தை ஒப்புதல் போட்டு கொடுத்திருந்தோம். அதற்கு பிறகு அது ஒரு சனிக்கிழமை நடந்தது. அதற்கு அடுத்த சனி ஒரு வாரம் கழித்து அன்னை தலைமை நிர்வாகத்தால் அந்த ஒப்புதல் மறுக்கப்பட்டது. அன்னை தலைமை நிர்வாகி நேரடியாக எனக்கு சொன்னார், இந்த ஒப்புதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இது நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்லவில்லை, இது வளாகம் தான் அதை செய்திருக்கிறது, நீங்கள் வளாகத்தோடு பேசுங்களேன். இப்போ நாங்கள் இந்த விடயத்தை பேசுவதற்கு நிர்வாகங்களோடு இருந்து பேசுவதற்கான ஒப்புதலை பெற்றோர்கள் கையொப்பமிட்டு முறையாக வழங்கியிருந்தாலும் நிர்வாகம் அதை செய்ய விரும்பவில்லை என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய விடயம். இதில் எந்த மயக்கமும் தேவையில்லை. நிர்வாகம் அதை செய்வதற்கு மறுக்கிறது. ஏன் மறுக்கிறது? எங்க ஒரு இடத்துல சிக்கல் இருக்கிறது. இந்த சிக்கல் உதாரணத்துக்கு பெற்றோர்களிலே சிக்கல் இருக்கட்டும், அது வேறு விடயம். அதே மாதிரி ஆசிரியர்களிடையோ அல்லது வளாக நிர்வாகத்திலமோ அல்லது தலைமை நிர்வாகத்திலமோ சிக்கல்கள் இருந்தால் இவை இந்த சிக்கல்களை எப்படி தீர்ப்பது? சம்பந்தப்பட்ட எல்லாரும் இருந்து பேசும்போதுதான் ஒரு சிக்கலுக்கான தீர்வு வரும்.
இல்லை அவர் வந்தால் நான் வரமாட்டேன், இவர் வந்தால் இவர் வரமாட்டேன் என்ற சிக்கலை தீரவே தீராது.
ம் ம்
இப்பொழுது அவர்கள் கேட்டதன்படி பெற்றோர்கள் எழுத்து மூல ஒப்புதலை வழங்கியிருந்தோம். எங்களை பற்றி உங்களிடம் என்ன குற்றச்சாட்டு இருந்தாலும் பொது வழியிலே மேடை போட்டு பேசுங்கள், எங்கள் தொடர்பான என்ன குற்றச்சாட்டு ஆவணங்கள் இருந்தாலும் அதையும் பொது வழியிலே பகிருங்கள் என்று நாங்கள் கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்திருந்தோம்.
ம் ம்
அந்த ஒப்புதலை கூட மறுக்கின்ற தலைமை நிர்வாகம் ஏன் மறுக்க வேண்டிய தேவை இருக்கிறது? ஏன் அவர்கள் அந்த பொது கூட்டத்தை நடத்த மறுக்கின்றார்கள், பின் நிற்கின்றார்கள்? அந்த கூட்டத்திற்கு ஆசிரியர்கள் வரக்கூடாது என்று கூட கட்டளை போடுகின்றார்கள்.
ம்
ஏன் ஆசிரியர்கள் வரக்கூடாது? இந்த ஆசிரியர்கள்தான் இந்த வளாகங்களுடைய முதுகெலும்பு, நிர்வாகம் அல்ல.
ம்
ஆசிரியர்கள் இல்லாமல் நிர்வாகம் இல்லை. ஆசிரியர்களுடைய கற்பித்தல் விடயங்களை ஒழுங்கமைத்து கொடுப்பது நிர்வாகத்துடைய வேலை. அதை விட அங்கே முதுகெலும்பாக இருக்கக்கூடியது ஆசிரியர்கள்.
ம்
ஆசிரியர்கள் இல்லாமல் என்ன கரும்பலையுடைய பேச போகின்றீர்கள்? அதனால் ஆசிரியர்கள் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது என்பதை மீண்டும் அடையாளப்படுத்துகின்றார்கள்.
ம்
ஏன் அப்படி ஒரு கட்டுப்பாடு?
ம்
அப்ப இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது அல்லவா ஜெயமிலா?
ஏதோ ஒரு
ஏதோ ஒரு ஏதோ ஒரு விடயத்தை இந்த நிர்வாகங்கள் ஒழிக்கின்றன, பொது பொதுமக்களுடைய பார்வையிலிருந்து மறைக்கின்றன.
ம் அதோடு மறைக்கின்றன என்பதற்கு மாறாக அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்கள் குறிப்பிட்டது போல எத்தனை அமைப்புகளையும் எத்தனை பேரையும் ஒன்றாக இணைத்து பேசுகின்ற போது நீங்கள் முதலே கூறியிருந்தீர்கள் வந்து உங்களுக்கு வந்த தகவல் வேறாக இருக்கின்றது, ஆசிரியர்களுக்கு சென்ற தகவல் வேறாக இருக்கின்றது அப்படி என்று சொல்லி.
ம் ம்
அப்ப அனைவரையும் ஒன்றாக இணைத்து பேசுகின்ற போது அங்கே உண்மை எது என்பது வந்து அங்கே புரிந்துவிட போகின்றது.
சரியான.
அதுவும் கூட ஒரு
ஏனென்றால் அனை அனைவரும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது ஜெயமிலா, நான் போய் பேச முடியாது, நிர்வாகம் போய் பேச முடியாது, ஆசிரியர்கள் போய் பேச முடியாது, பெற்றோர் போய் பேச முடியாது.
உண்மை. ம்
அதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம்.
ம் ஏதோ ஒரு விடயத்தை அங்கே கூறுகின்ற போது உண்மையிலேயே எங்கே தப்பு நடக்குகின்றது, எங்கே தவறு நடக்குகின்றது என்பது அதிலே உண்மையிலேயே புலப்பட போகின்றது இல்லையா? அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.